ஞானானந்தமயம் தெய்வம் நர்மலஸ்படிகாகிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே அஸ்ட்ரோலைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஏங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனவரை அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு வருச வரிசைப்படுத்திக்கலாம் இந்த வாரத்தில் சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திர பகவான் உத்ராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசி போரர் இந்த வாரத்தில் இன்னொரு பயிற்சி இருக்குது புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் அதனால் அன்றைக்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம் ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது திரு ஓணம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிரவணம் அப்படின்றது ஓணம் ரெண்டு நட்சத்திரங்கள் தான் வந்து திருன்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு ஒன்று திரு ஓணம் இன்னொன்று திரு ஆதிரை திரு ஓணம் பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம் திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உண்டான நட்சத்திரம் ஸோ அதனால் ரெண்டுமே வந்து மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக சொல்லக்கூடியது திருவோணம் மகர ராசியில் வருது ஓணம் மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம் மகர ராசியில் சனி பகவானுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம் சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம் நல்ல ஒரு ஏற்றம் இந்த திருவோணத்திற்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சிரவண விரதம் இருந்து த வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு சமண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜி பண்ணி சாப்பிடுவா ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா இது உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது இந்த இருபத்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும் பௌர்ணமி முடிஞ்சு இப்போ அமாவாசைக்கு போகிறது அதனால் தேய்விரையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி தேய்பிரை சதுர்த்தி போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள் அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் அதாவது எப்படி அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும் எனக்கு இப்போ ஏதாவது பண பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது நோய் இருக்குது உபாதைகள் இருக்குது அதை தவிர இந்த இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனைகள் அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஞாபகம் பர்த்தி அதிகமாக இருக்குது இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வெண்ணிண்டு ஒரு ஒம்பது லட்சணம் விநாயகர் கோவிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டிரம காலம் வருது இந்த சந்திராஷ்டிரம காலம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னு பார்த்தேன்னா சந்திர பகவான்றவர் மதிகாரகன் ம மதி காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வலி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் அது தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு காண்டாக்ட் பண்ணுவோம் உங்களுடைய டேட்டு டைமு ப்ளேஸு அதை தவிர உங்களுடைய பெயர் தாய் தகப்பின் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய அதாவது டைமை வச்சு பாத சந்தி இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து அந்த லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதை தவிர என்ன பலன்கள் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் சிம்மம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறது மூலியமாக நலத்தில் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் இருக்கும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் எதிராளிகளை நம்ப வேண்டாம் கூட்டாளிகளுடன் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக மறைந்த இடத்துலருந்து திடீர் பொருட்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் தனித்து இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து செய்யக்கூடிய தொழிலில் வேலையிலெல்லாம் பாதிப்புகள் ஏற்படும் பண வரவிற்கு கொஞ்சம் சற்று சங்கடமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துலையும் கேது அதை ஒரு பத்தாம் இடத்துல போய் குரு பகவான் போய் உட்கார்ற இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக பண வரவிற்கு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அவரே உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஒரு திரிகோணகேந்திர அதிபதி யோக காரகர் மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் அவர் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அரசியல் செல்வாக்கு அரசியல் ஆளுமைகள் இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல புத பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம் சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் லாபத்தில் செலவுகள் நிச்சயமாக இருக்கும் பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா பத்தாம் அதிபதி தொழில் சாணாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக திடீர் பணவரவு வரும் எதை தொட்டாலும் பண வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த ஆனால் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஆறாம் இடத்துல ருணரோக சத்ரஸ்தானம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறையிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு திடீர் பிரயாணம் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரயாணங்கள் வேலை வாய்ப்பின் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரணும் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நா நாலாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால புதுசாக வந்து கடன் வாங்கி உங்களால் முடிஞ்ச வீடு மனை வாங்கக்கூடிய தோட்டம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தாலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புனர்ப்பு யோகம் அமைத்து இருந்தாலும் சனியோடு சேர்ந்து வக்கரகதியில் இருக்கிற சனி பயிற்சி வக்கர பயிற்சின்றது ஒரு தனியாக போட்டிருக்கேன் வீடியோஸ் அதை பாருங்க இந்த வாரத்தில் வந்து பார்த்த சனியோட சனியோடு இருந்தாலும் எதிராளிகள் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் வரும் வக்கரகதியில் இருக்கிற அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போல சந்திராஷ்டம காலமாக இருக்குது ராகுவோட சம்பந்தத்தில் இருக்க இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி காலத்தால் ஒரு ஒன்பதே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம காலமாக அமையுது இந்த காலகட்டத்தில் புது முயற்சி வேண்டாம் வெளியூர் வழிபாட்டில் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையற்ற பேச்சுக்கள் விதண்டாவாதங்கள் அதை தவிர வந்து எது வேணும் நம்ம பேர் இருக்கணுன்றதுக்காக எதையாவது பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இந்த காலத்தில் நல்லது அதாவது இருபத்தெட்டுலேருந்து முப்பதாம் தேதி காற்றால உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர மங்கள யோகம் அடையாது பத்தாம் தே பத்தாம் இடத்துக்கு அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் சந்திர மங்கள யோகம் அடைகிறது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகிறதும் முப்பதாம் தேதி காத்தாலும் ஒம்போதே காலிலிருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த திடீர் பணயோகம் வரும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுற வாழ்க்கை திடீர் ஒரு ஏற்றம் கிடைக்கும் அரசு அலுவலர்களில் இருக்கிறவங்க அதுவும் நிலம் சார்ந்த நிலத்தரகம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிற வாழ்க்கையெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்கோ ஆஞ்சநேயரை வணங்குறதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கும் அதுவும் இது நாமக்கல் ஆஞ்சநேயர் போய் சேவிச்சிட்டு வாங்கும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளையும் சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும் உங்களால் முடிஞ்சதுன்னா தாமரை மலர் கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுக்கும் நாமக்கல்லில் கொடுத்துட்டு வாங்கும் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்